Astro DhanaDharma online TV Thayumanavar ஜோதிடம். இன்றைய ராசிபலன் 6/12/2025 சனிக்கிழமை, கார்த்திகை மாதம் 20ஆம் தேதி. இன்றைய சிறப்பு வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. மேசராசி, தன வரவுகள் தாராளமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். ரிஷபராசி, எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். குடும்பத்தில் சங்கடங்கள் தீரும். மிதுன ராசி, கடன் செயல்களில் சிந்தித்து செயல்படவும். மறைமுக எதிர்ப்புகளால் சஞ்சலம் ஏற்படும். கடகராசி, ஜாமீன் விஷயங்களை தவிர்க்கவும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கவும். சிம்மராசி, வியாபாரத்தில் லாபங்கள் ஏற்படும். சமூக பணிகளில் மேன்மை ஏற்படும். கன்னிராசி, வியாபார இடமாற்றம் குறித்த எண்ணங்கள் ஏற்படும். முயற்சிகளில் புதிய அனுபவம் ஏற்படும். துலாம் ராசி, நீண்ட நாள் தடைப்பட்ட பணிகள் முடியும். மனதளவில் உற்சாகம் பிறக்கும். விருச்சிக ராசி, எதிர்பார்த்த சில உதவிகள் தாமதம் ஆகும். விதாண்டாவாத பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். தனுசு ராசி, சுபகாரிய முயற்சிகள் கைகூடி வரும். தவறிய சில பொருட்கள் கண்டிப்பாக கிடைக்கும். மகர ராசி, வெளிவட்டத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். அரசு வழியில் ஆதாயம் ஏற்படும். கும்பராசி, வாக்குவாதங்களை குறைத்து கொள்ளவும். நல்லது இடமாற்றம் எண்ணங்கள் ஏற்படும். மீனராசி, தாய் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கல்வி பணிகளில் ஆர்வம் ஏற்படும். இவை அனைத்தும் பொது பலன்களே ஆகும். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஜோதிடம் பார்க்க கீழ்கண்ட வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் தாயுமானவர் ஜோதிட பயிற்சியின் சிறப்பு வகுப்பில் கலந்து பயன்பெறவும். மேலும் வாரந்தோறும் நடைபெறும் இலவச ஜோதிட வகுப்பில் ஜோதிடர்கள் கலந்து பயன்பெறவும். நமது தாயுமானவர் ஜோதிட.